அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து தான். ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு பௌர்ணமி என்று செய்யக்கூடிய பரிகாரம் நேற்றே வந்து நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பரிகாரம். என்னென்ன பரிகாரங்கள் இருக்குதோ, எதெல்லாம் பௌர்ணமி நாளில் செய்யணுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னாதான் அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செஞ்சு செய்ய முடியும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு பரிகாரம் செஞ்சு பலனடையுங்க. எதற்காக இந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை பூர்த்தி செய்வதற்கும் கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் நல்ல ஒரு செல்வாக்கு மற்றும் அந்தஸ்தோடு வாழ்வதற்கும் தான் நம்ம செய்ய போகிறோம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன தேவைகள் இருக்கோ அவங்க எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். இப்போ பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். பௌர்ணமி இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்குதுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு மணி பத்தொம்போது நிமிடங்களுக்கு முடியுது. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார அந்தஸ்தோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருக்குரிய நாள்லயே இந்த பௌர்ணமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறதே தனிச்சிறப்பு வாய்ந்தது தான். அந்த நாளில் இப்படி கூடுதல் சிறப்பாக அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே எடுத்துக்கணும். அந்த நாளில் நம்ம ஒரு சின்ன அளவில் வழிபாடோ பரிகாரமோ செஞ்சோம்னாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது அளப்பரியதாக நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் செய்கிறது சிறப்பு. இப்போ நமக்கு காலையில் ஆறு டு ஏழு ஒரு சுக்கிர ஓரை வரும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நமக்கு பௌர்ணமி திதி வந்து கிடையாது. ஏன்னா ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு தான் தொடங்குது. அதனால் நீங்கள் மதியம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு, இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது நேரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது போல் ஹோரை நேரம் பார்த்து எங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு அந்த மாதிரி டைம் செட் ஆகாது, மேலும் நாங்கள் மறந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இந்த பரிகாரத்துக்கு பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சு முடிச்சிட முடியும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒருவேளை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் சந்திர பகவானையும் வந்து மனதார வழிபட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாத பெண்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்போ வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதே போல தான் இந்த பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக செய்யலாம். சரி, இது எதுக்காக செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம்னு சொல்லியாச்சு. இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணமோ இல்லை தட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கண்ணாடியாக தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. சில்வரும் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக்கும் எடுத்துக்கலாம். எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு சின்ன அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். ஏலக்காயின் நறுமணம் அப்படிங்கிறது பண அவசியத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். எங்கே வந்து ஏலக்காயின் நறுமணம் அதிகரிக்குதோ அங்கே வந்துட்டு பணம் தானாகவே சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கரவாரம்னு தானே சொல்லுவோம் இந்த வெள்ளிக்கிழமைய, சுக்கிர பகவானுக்குரிய கிழமை தானே. அதனால் அவருக்குரிய எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து விதைகள் வெளியில் தெரியாத நல்ல ஏலக்காயாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாணயமாக கருதப்படுது. மேலும் இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா கூட பதினோரு ரூபாய் முடிஞ்சு வைக்கிறது, நூற்றி ஒரு ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒன்று அப்படிங்கிற எண்ணை தான் அதிகமாக வந்துட்டு பயன்படுத்துவோம். எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு ரூபாய் தான். இந்த ஒரு ரூபாய் தான் நமக்கு ஒரு லட்சமாக ஒரு கோடியாக மாறப்போகுது. அதனால ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை வந்து தேவைப்படுது. சுக்கிர பகவானுக்கு பிடித்த சுவை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து இனிப்பு சுவை தான். அதுவும் வெள்ளை நிறம் அப்படிங்கிறது உகந்தது. அதனால நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் பயன்படுத்துவதை காட்டிலும் வெள்ளை சர்க்கரை, அதாவது அஸ்கான் சொல்லும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். மேலும் இந்த திதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது. சந்திரனுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை தான். அதனால வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை நம்ம பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ அந்த கிண்ணத்துல சர்க்கரை வந்து நீங்கள் ஒரு முக்கால் பங்குக்கு வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன கப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ஆறு ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம சுக்கிர பகவானுக்குரிய எண் வந்து எழுத போகிறோம். இந்த எண்ணை எழுதுவதற்கு நம்ம பயன்படுத்த போகிற இங்கின் நிறம்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு, சிகப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஏலக்காயும் எடுத்து அதில் நீங்கள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி எழுதணும். ஆறு ஏலக்காயிலையும் நீங்கள் இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்ட்டு எழுதணும். இதுக்கு நம்ம டைரெக்டாகவே ஆறுன்னு எழுதிக்கலாமே, எதுக்கு இருபத்தி நாலுன்னு எழுதணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். அதாவது ரெண்டு கிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு ஆறுங்கிற எண் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இன்னும் பார்த்தீங்கன்னா நியூமராலஜி படி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பராகவே இருந்து வருது. அதனால தான் நம்ம இந்த இடத்துல இந்த நம்பர் வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ சின்னதாக ஒரு துண்டு சீட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது கோடு இருக்கணும் இருக்கக்கூடாது அதெல்லாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அதில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு பக்கம் வந்து எழுதிக்கோங்க. பின்பக்கம் திருப்பி டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த சர்க்கரை வந்து போட்டு வச்சிருக்கோம்ல இந்த கப்பில், இதில் வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரை நல்லா வந்து புதைச்சி வைக்கிறீங்க. அடுத்து அதை சுற்றிலும் வட்ட வடிவத்தில் நீங்கள் அப்படியே வந்து ஏலக்காயை அடுக்கி வைக்கிறீங்க. அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் அடுக்கி வைங்க. நடுவில் வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ உங்கள் ஊரில் வந்து மழை இல்லை, நல்லா பௌர்ணமி நிலவு பிரகாசமாக தெரியுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நிலவு பார்த்த மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா வீட்லேயே செஞ்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலேயோ எட்டு மணிக்கு மேலேயோ மொட்டை மாடிக்கு போங்க. அங்கே நல்லா வந்து நிலவு பிரகாசமாக தெரியும் இல்லையா, அப்போ இந்த பவுலை உங்களுடைய ரெண்டு கையிலையும் ஏந்தின மாதிரி வச்சுட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரணும், நல்ல பொருளாதார அந்தஸ்தோட வாழணும், நிறைய செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வந்து சந்திர பகவானிடம் நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் காலையிலேயே இந்த பரிகாரத்துக்கு தேவையான இந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் இதை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு இரவு எட்டு மணிக்கு மேலே மறக்காமல் வந்து சந்திரனை பார்த்து இதை கையில் வச்சு வேண்டிக்கோங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கு, நிலவு தெரியாது அப்படிங்கும்போது உங்கள் வீட்டு வாசல்ல நின்று வானத்தை பார்த்த மாதிரியாவது இந்த பவுலை வச்சு இதே போல் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை வேற எங்கேயாவது ஒரு இடத்துலையோ பத்திரமா வந்துட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரஷ் பண்ணிட்டு இல்லைன்னா குளிச்சுட்டு கூட வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இதில் ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் அந்த டூ நைன் ஒன் எயிட்டுன்னு எழுதின நம்பர் இதை மூணையும் சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரையை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வாசலில் எறும்புகள் அதிகமாக வரும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகளும் குறையும், கடனும் குறையும், பணமும் சேரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.